எல்லாருக்கும் வணக்கம். நான் திமுகவின் தகவல் தொழில்நுட்ப அணியின் மாநில துணை செயலாளர் திவ்யா சத்யராஜ். ஆனால் நான் இன்னைக்கு அரசியல்வாதியாக பேச வரல. ஒரு நியூட்ரிஷனிஸ்டாக, ஒரு ஊட்டச்சத்து நிபுணராக சில விஷயங்கள் சொல்லணும்னு தோணுச்சு. கரூர் கூட்டம் மாதிரி ஒரு கூட்டத்தில் நீங்கள் ரொம்ப நேரம் வெயிலில் நிற்கும்போது உங்கள் சுகர் லெவல்ஸ் ட்ராப் ஆகலாம், நீங்கள் டீஹைட்ரேட் ஆகலாம், ஃபெயிண்ட் ஆகலாம். சுகர் லெவல்ஸ் ட்ராப் ஆகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஒரு சாக்லேட்டோ ஸ்வீட்டோ கையில் எடுத்துக்கலாம். டீஹைட்ரேஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஒரு பாட்டில் ஸ்ட்ராப் வச்ச வாட்டர் பாட்டில் வாங்கிக்கோங்க. ஏன்னா நீங்கள் ரொம்ப நேரம் நிற்கிறதுனால ஷோல்டரில் போடுற மாதிரி வாட்டர் பாட்டில்னால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த வாட்டர் பாட்டிலில் நீங்கள் எலக்ட்ரால் சாஷே வருது, அது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ், அதை மிக்ஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வெல்லம், ஒரு ஸ்பூன் வெல்லம் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஆர் நீங்கள் சால்ட் அண்ட் லெமன் மிக்ஸ் பண்ணி தண்ணியில் மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிங்கன்னா உங்களுக்கு டீஹைட்ரேட் ஆகாமல் இருக்கும். விஜய் சாரோட பாடி கார்ட்ஸ்க்கு ஒரு சின்ன ரிக்வெஸ்ட். ஒரு பழைய வீடியோவில் உங்கள் பாடி கார்ட்ஸ் ஒரு தொண்டரை வேனுக்கு மேலேருந்து தூக்கி வீசுறதை பார்த்தேன். அந்த பையனுக்கு ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி ஆயிருந்தாலோ ஹெட் இன்ஜுரி ஆயிருந்தாலோ அவன் கோமாக்கு போயிருந்தாலோ அவனுக்கு லைஃபே போயிருக்கும். உங்கள் தொண்டர்களை பார்த்து பயப்படாதீங்க, தொண்டர்களை வீசாதீங்க. தொண்டர்களை பார்த்து பயப்படுறவர் உண்மையான தலைவர் கிடையாது. தொண்டர்களுக்கு பாதுகாப்பு தர்றவர் தான் உண்மையான தலைவர். மக்களை ஆளணும்னு நினைக்கிறவர் உண்மையான தலைவர் கிடையாது. மக்களுக்காக பல வருஷமாக வாழ்கிறவர் தான் உண்மையான தலைவர். நன்றி, வணக்கம்.